பல்லு விளையில வேலி அடைக்கும். இதை போடுவோம்.
அருகும் வேலகன் ஆடடித்து இணங்கி ஆடும் பையன்.
கலங்கின முயற்சியை கைவிடாம நாங்கள் போட்டு கொண்டு இருப்போமே. நம்ம நேற்று தான் நம்ம முயற்சியை கைவிட்டுட்டாங்க போடா. நல்லா வருது.
தேன் கலரில் வேற அதுக்கு
என்ன சியா ரொம்ப கடிச்சிட்ட பிள்ளைக்கு
இல்ல.
என்ன
உங்களுக்கு வந்து கச்சான் வந்து இதெல்லாம் போட்டுறானு.
நல்லா கிடக்கு. என்ன
அனைவருக்கும் வணக்கம். நான் பிதுசன்.
நான் சஸ்விகா.
நான் பிடிச்சியா
இசியா. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்துட்டு வளமை போல வந்துட்டு எங்கே வீட்டு
முத்தத்தில் நிற்கிறோம்.
முத்தத்தில் நிற்கிறோம். மேலண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்துட்டு அம்மா என்னவோ சமையல் செய்ய போறேன்னு சொன்னேன்.
ஸ்வீட்
ஸ்வீட் செய்ய போகிறோம். என்னதுக்காண்டியம்மா ஸ்வீட் திடீரென்று?
இனிப்பா சாப்பிடணும்னு ஆசையாக கிடக்கு.
இனிப்பா சாப்பிடணும் ஆசை. அப்போ தம்பிக்கு வந்துட்டு பல்லு ஒன்று விழுந்துட்டு, அப்போ அந்த பல்லு விழுந்ததுக்கு நாங்கள் ஸ்வீட் கொடுக்குறோம் நாங்கள் தம்பி. அப்போ நாங்கள் ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். உங்கள் பல்ல காட்டு. ஏண்டு எந்த பல்லு விழுந்து? சசியாக்கு தான் விழுந்துருவோம் சார். ஏண்டு? சசியாக்கு தான் இருக்கும்.
சசியாவுக்கு பல்லு விளையில வேலி அடைக்கும்.
சசியாக்கு வந்து முள்ளு கம்பி இல்லை, இப்போ தான் முள்ளு கம்பி போட்டு கிடக்கு.
சசியாவுக்கு வெட்டையில அது வெயில் காலம்.
நாங்கள் பல்லு காட்டோம். என்ன பண்ணு பல்லுங்க
அது விழுந்துட்டு.
கொண்டு விழுந்துட்டு. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு பெம்பலா வந்துட்டு ஒரு ஸ்வீட் தான் வந்து செய்ய போகிறோம். அந்த ஸ்வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்துட்டு அம்மா எடுத்து வச்சிருக்கா. உண்மை வந்துட்டு 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து சமையல் போடுற முடியல. ஏன்னா இங்கே
ஐயோ வீடியோ போடாமல் விட்டுட்டு ஒரு நாள் இந்த போடுறோம்
இன்றைக்கு வந்து போகிறோம். அடிக்கடி வந்து வீடியோ போடுறையில் நான் வந்துட்டு கொஞ்சம் குறைஞ்சு போயிடும். நாட்கள் எல்லாம் பார்க்குறது வந்து குறைஞ்சு போயிடும்.
பார்க்குறது.
அப்போ அம்மாவுக்கு சரியான கவலை உண்டு, தந்த வீடியோவை பார்க்கணும் இல்லை, சமையல் எல்லாம் வந்து பார்க்கணும் இல்லையண்டு. அந்த வகையில் வந்துட்டு நாங்கள் எங்கே முயற்சியை கைவிடாமல் நாங்கள் போட்டு கொண்டு இருப்போமே.
ஐயோ பார்க்குறது
நம்ம நேற்று தான் நம்ம முயற்சியை கைவிட்டுட்டேன் போடாமல்.
வெயில் வைக்க
வெயில் வைக்க என்ன செய்யறது, காய்ச்சி நிற்க தலையச்சுது. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு அந்த ஸ்வீட் தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கோம். அது என்னென்னன்ற பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் எப்படி செய்யணும்னு பார்ப்பேன் நம்ம.
போவோம்.
ஓகே, இப்போ வந்துட்டு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கலக்காரன் ஃபஸ்ட் டைம் எங்கன்னா சசி என்ன செய்யணும்?
லைக்
லைக் பண்ணக்கூடாது, சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி அதில் பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா
கொமெண்ட் பண்ணுங்க.
நாங்க உடனுக்குடனே வரும்
என்ன வேறம்
கைய வீடியோ.
வீடியோ வேறமா. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். தேவையான பொருட்கள் பார்ப்பேன் என்ன சொல்லுங்க.
தேவையான பொருட்கள் நூடிஸ், இந்த இது சேமியா, சர்க்கரை,
நோடி சேமியா. அப்போ நோட்டீஸ் போலாங்க, நீங்கள் மாறி சேமியான்றீங்க. ஆ
இல்லையடா நாட்டு சர்க்கரை, ரெங்கடா ஒரு சர்க்கரை, இது பிளம்ஸும் என்னது பாதாம், இது தேங்காய்,
ஆ ம் பாதாம்.
அங்க பிளம்ஸ காணல.
ம்
இது ஏலக்காய், எண்ணெய். ஆனால் நெய் தான் வேணும், எண்ணெய் வச்சுக்கணும்.
ம் பாப்போம் என்ன சசியா என்ன பாட்டு பாட பண்ணீங்க?
அப்படி சரி ரெண்டு பாப்பா பாடாத சசி அனுப்பில தாழு.
சசியா என்ன பாட்டுன்னு சொல்லுங்க.
சரி அப்படி சரி ரெண்டு பாப்போம்.
சரிங்க. நீங்கள் ஆமாம் எண்ணெய் கொதிக்க விட்டும் பாடுங்க ஒரு பாட்டு.
எண்ணெய் கொதிக்க விடுறையில இருக்க ஃபஸ்ட்டு அடுப்பை போடுவோம்.
சசியா மூச்சில் நிற்க போ, நான் பாட்டு பாடுக்க.
சரியா பயந்து போனால்
சசியா பாடுங்களேன், ஒரு பாட்டு பாடுங்க, பிடிச்ச பாட்டு ஒன்று பாடுங்க.
என்ன
ஆ
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குறையுண்டு குறை இல்லை மனமே.
யாருக்கு
ஏ
கந்தனும்
சொட்டு எண்ணெய் விட்டுட்டு இதை வறுப்போம்.
கந்தலுண்டு கவலை இல்லை மனமே.
நெய் விட்டாலும் நல்லா இருக்கும். ஆனால் நெய் விட்டா இங்கே பிடிக்காது வினுசுவுக்கு.
ஆறு படை வீட்டில் ஆறுகும் வேலக்கன் ஆடடித்து இணங்கி ஆடும் பையனே.
கொடுங்க.
முதுகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு மயிலுண்டு பயமில்லை குறையுண்டு குறவில்லை மனமே.
முச்சுக்கா
கந்தலுண்டு கவலை இல்லை மனமே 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 மனமே.
சசியா சசியா பாட்டை பாடுங்க. இது கதையில சொன்னீங்கள்.
அவளுக்கு பாட்டு நீ நக்கல் அடிக்கிறபடியா தான் அதில் பாடுறேன். இல்லை, இதை வறுத்தெடுப்போம்.
ஓகே, இந்த நூடிஸை வந்துட்டு போட முடியாது நம்ம நூடிஸ் நம்ம.
வறுத்தெடுப்போம். சேமியா இதுக்கு ஒரு பாட்டு சேமியா.
சசியா பாடுங்க. என்ன சசியா பாருங்க கதை சொல்லி போட்டு நிக்கிறா பேசாம. சசியா சசியா
இதை வடிவா வறுத்தெடுத்துட்டு இதுன்ற அளவு என்னன்னு கேட்டா இது 100 கிராம்.
ம் ம்
அது சொல்லாட்டி வீடியோ வராது.
என்ன ஓ என்ன இது 100 கிராம்.
அம்மா பாதம்.
ஆமா, நம்ம அது சாப்பிட்டே முடிச்சு.
சாப்பிட்டு முடிக்கக்கூடாது என்ன தேவைப்படும், சாப்பிடக்கூடாது.
ம் என்ன செய்யணும்?
இதை வறுத்தெடுத்துட்டு பிறகு செய்ய காட்டுறேன்.
ம் ஓகே, இதை நாங்கள் வந்து நல்லபடியாக வாரம் தடுப்போமே நம்ம.
ம் ஓ இனிமேல் நாங்கள் இதை அள்ளி வச்சுட்டு
நல்லபடியாக வரவேடு. ம் ம்
அம்மா செய்யற பாயாசமோ
சரி,
இல்லை
அப்ப
பாயாசம் பண்ணப்பா இதிலோட போடுறாப்பா.
என்ன மாதிரி கிடக்கண்டு சாப்பிட்டு பிறகு சொல்ல நான்.
ம் என்னம்மா தடிக்கல் மேய கிடக்கு. அம்மா மாமி இல்லை, அம்மா கிளினிக் போயிட்டா அத்தையோட.
அம்மம்மா கிண்ணி என்ன
அன்றைக்கு எப்படி நான் இங்கே நான் கொத்து போட்டோம்
ஒருக்கா போட்டு தாண்ட நல்லா கிடந்த.
எப்படி டேஸ்டாக கிடந்து. ம்
அங்கே போட்டு சாப்பிட்டுட்டு இங்கே வந்து வீடியோ பார்த்து நாங்களும் எப்படி இருக்கோம்.
அழுது கொண்டே இருக்கிறான். நான் பார்த்து பார்த்து
ஏ
ம்
இந்த தண்ணி குடிப்பா.
ஓ குடிச்சிருந்து தண்ணி தண்ணி எப்படி இருக்குது.
சரி, இதில் இனிமேல் என்னடா எப்படி தண்ணி விடுவோம்.
சசியா ஏன் நம்ம பாட்டு பாடுறது கதை கதை எழுதுங்க.
இதுக்கு இந்த கிண்ணியால் ஒரு கிண்ணி தண்ணி,
ம்
ரெண்டு உருளி கரண்டி விடக்கூடாது.
சரி,
அதுக்கு மேல நாங்க வெள்ளத்தை கொட்டுவோம்.
வெள்ளத்தை கொண்டு கொஞ்சம் கூட விடுவோம். ஐயோ
கொஞ்சம் தண்ணியை மட்டும் என்ன செய்யணும்?
தாங்க, நான் கீழே வைக்கிறேன்.
விட்டுட்டு கொதிச்சு கொண்டு வர முடிச்சா போடுறது இந்த சேமியாவை போடுறது.
ஓ திரும்பியா போட்டு தண்ணி நல்லபடியாக கொதிக்கணுமே.
இல்லை கொதிக்கட்டுக்கும்,
நான்
கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சுட்டு இனி இதை போடுவோம். இது போட்டு நல்ல வடிவாக இதை அவிஞ்சு கொண்டு வரட்டுக்கும். அவிஞ்சு கொண்டு வரத்தான் அந்த மாதிரி வரும்.
அண்ணாங்க
அண்ணா பாவம் வெயில் வக்கு அங்கலையா கிடக்கான். சசியா இப்படி உங்களோட அம்மா செய்தார பாவம்.
சியா வாக்கு இப்படிலாம் செய்ய தெரியும் ஏன்னா சியா
ஆ சசியா
இங்கே உங்க இப்படி வருது.
இன்றைக்கு தான் நான் பார்க்கிறேன் செய்கிறேன்.
இந்த தான் பார்க்குற பாரு, இந்த தண்ணி கணக்கா வரும்
இந்த செஞ்சாண்டே தானே பார்ப்பீங்க.
அவிஞ்சு வர.
நல்ல வாசமும் எனக்கு.
பாருங்க தம்பி வேற வேற வடிவா வரான் தெரியுமா?
என்ன இவ்வளோ மாதிரியா கிடக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் திருவப்படுங்க, நான் அங்கால போகிறோம்.
ஆமா, ஆனால் நல்லா கிடக்கு தெரியுமா அம்மா காய்ச்சி
என்ன ஆமாம்,
கணக்கு வேலை கிடக்கு.
இது அவிஞ்சு கொண்டு வந்து பிறகு
ம்
இது இருக்கு,
நாங்கள் இதில் அரைவாசி போட்டு
எதில் வாசி போடணும்?
சர்க்கரை போட்டு நல்ல வடிவாக வெந்து வந்த பிறகு
அமைச்சுதான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டென்ட் தான் கிடக்கு இல்லை, அங்கே பார்த்துக்காதீங்க.
அதறக்கி அங்கே
ஆ நீங்கள் நூடுசியை பார்த்து நிற்கிறீங்க.
நூடிஸா
வில்சனுக்கு அப்படியே இங்கே இப்போ அது என்ன மாதிரி பண்ணாலும் பரவாயில்ல, அப்படியே பார்ப்போம்.
பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளத்தை கொட்டும்.
நாங்கள் பெம்பளா செய்ய பெம்பளா சிரிச்சு காய்ச்சி
பெம்பலா தான் செய்கிறோம் சிரிச்சு கதைச்சு.
நூடிஸா
என்ன சியா ரொம்ப கடிச்சிட்ட பிள்ளைக்கு.
இல்ல
இது சசியா காண்டி தான் நான் செய்கிறேன். பாவம் சசியா செய்துற சொல்லி கேட்டபடியா நான் சசியாவுக்கு செய்து கொடுக்குறேன்.
அவங்க என்னென்ன தெரியா?
தசியாக்கு பேரே தெரியா, தசியாக்கு பேரே தெரியா, பேரே தெரியா.
சரி, இனிமேல் இதுலேயே மரவாசியை போடுவோம். மரவாசி தேங்காயோட போடணும்.
வடந்துச்சு.
சசியாக்கு என்னென்ன தெரியா? நீங்கள் சசியா செஞ்சு செஞ்சு வர்றீங்க.
என்ன சொன்னாலும் பரவாயில்லை.
என்ன சொன்னால் 10 பொருத்தம் பக்காவே இல்லை இல்லை. ஆனால் நல்லா வடிவா இல்லை. இங்கே சக்கரெல்லாம் போடும் இப்போ கலவை
வடிவம் தான் டேஸ்டா இருக்கும். டக்குன்னு ஆசைப்படக்கூடாது.
டேஸ்டாக தான் இருக்கும்.
நூடுல்ஸ் மேலே தானே
பாரு நீ என்ன மாதிரி வருமென்று அதை கரைஞ்சி கொதிச்சு வரும்.
அது சேமியா ஐயம்
அப்படியே சட்டி சட்டி தூக்கி அடிக்கணும் போல இருக்கு வெயில் வைக்க.
தசிங்களாக்கி விட்டுருவோம்.
அதுக்கு தான் நான் சொன்னேன் அதில் இருக்க சொல்லி நான் செய்து போட்டு தரணும்னு சொன்னாலும் கேட்குறான் இல்லை. தானும் வந்து ரெண்டு இதில் இது நல்லா அவிஞ்சு வரட்டுக்கு எல்லாம் சேர்ந்து கொதி
சரி என்ன செய்யணும்? ஓகே, இது நல்லபடியாக அவங்க செஞ்சு வாங்க. எப்படி வருது நெஞ்சு வாங்க. நல்ல ஒரு கலர் தேன் கலரில் வருது.
தேன் கலரில் வேற. அதுக்கு அப்புறம் வலிச்சு வச்சு பிறகு இதை வறுத்தெடுத்து அப்புறம் தேங்காய் போட்டு ஒரு சுவி.
வலிச்சு வச்சு. ஆ ம் சரி ஓகே, இது நல்லபடியாக அவிஞ்சு வந்து வேணுமா?
ஆ இனிமேல் இதுக்கு வலிப்போம்.
நல்லபடியாக அவிஞ்சு வந்துட்டேனம்மா. எப்படி இருக்குன்னு வாங்க ஒரு அளவுக்கு.
வலிச்சுட்டு தான் வறுக்கணும்.
இது மாதிரி கூட என்னண்டா அது
ஆ பச்சை வாசனோட வருது.
நல்லா வாசமாக கிடக்குன்னு வறுத்த
ம்
கதையும் அவன் தசியா சரி போட்டுக்கல. தசியாக பஜ்ஜி பஜ்ஜி
சசியாவுக்கு சார்ஜ் ஏற்றணும். அவன் என்ன சசி அவங்களோட காருக்கு என்ன செய்கிற?
சார்ஜ் போடணும்.
இப்போ அடுத்த இடம் என்ன செய்யணும்? அடுப்படி நல்லபடியாக வலிச்செல்லாம் எடுத்தாச்சு. நம்ம நாங்கள் வலிச்சு துளைச்சி எடுத்து போட்டு கழுவிட்டு உள்ள உணவே செய்யணும். ம் வேறு என்ன செய்யணும்?
என்னது
இதை அப்படியே எடுத்து இந்த சளி கரண்டியால சாப்பிடுவோம்.
இது அப்படி ஒன்றும் எடுக்கிறே இல்லை.
அப்போ போட்டம் கிடக்கு.
அடுப்பை போட்டு நிப்பாட்டி போட்டான் மினிஸ்டர்.
ம்
ஒரு சொட்டு நெய் விட்டா மேலே நல்லா இருக்கும், நல்ல வாசமாயி நல்லா இருக்கும்.
நெய் விட்டா நல்லா தான் இருக்கும்.
ஆனால்
எண்ணெய் வந்துட்டு கொஞ்சம் தெரியாது, கொஞ்சம் சரி இருக்காது.
அம்மா அடுப்பு தான் வேலையே செய்யல, வேலையே செய்யல.
பாத்தியா போட்டு போட்டு நிப்பாட்டுவோம்.
ம்
இனிமேல் நாங்கள் இதை போட்டு
இது
வறுப்போம்.
கஜு
எனக்கு கஜுல
கஜு கஜு
கஜு
பாதாம்.
பாதாம் பாதாம் இல்லை கஜு தான்
வாதம்.
பாதாம் கஜு ரெண்டு முண்டா தான் கிடக்கு.
எல்லாம் உண்டு. கணக்கு கலந்த போல போலன்னு நான்
அது சாப்பிட்டுட்டு எடுத்து பாவமோ ரெண்டு பேரும்.
சரி, நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது.
ரசி இருங்க சட்டிக்கு.
ஐயோ
சசியாவை எதுக்கு எருத்தி விட கடைசியா போய்க்க நான் சசியாவுக்கு சூடு வச்சு அனுப்பி விடுறேன்.
ஓ அடுத்து அடுத்து என்ன இதே போடுறது நான் போடுறேன்.
என்ன சசியா இனிமே வர மாட்டா. உண்மையிலே இந்த தேங்காய் நிறைய போட்டால் நல்லா இருக்கும்.
என் பால் தேவையா எனக்கு அம்மா சமையல் பேரே தெரியா என்ன?
எனக்கு
ஓகே, இதே நல்லா வர தடுப்போம் நம்ம.
இல்லை வரத்து கொண்டு வர தானே இது போடுறது.
சரியா, கொஞ்சம் மறுபடியும் வரட்டும்.
தேங்காய் வறுவடைக்கு பார்த்தீங்கன்னா வடிவா வறுவட்டு எடுத்து இங்கே இனி இதையும் போட்டு லைட்டாக செய்துட்டு,
ஓ, சர்க்கரையை போடுவா. அப்படியே எடுத்து ரெண்டு சமையல் இன்னைக்கு.
என்ன நல்ல வாசமா இருக்கு.
இங்கே இது உண்டு, அது உண்டு.
இல்லை ரெண்டு மண்டு தான் சேர்த்துட்டு இனிமேல் இதையும் போட்டு நாங்கள் இதுக்கு சேர்க்கணும். அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏலக்காய் தூள்,
ஆனா எனக்கு இந்த பேர் வந்து இருக்கு.
அதை விட இனிப்பு சுவையை தூக்கி காட்டுறக்காண்டி சொட்டு உப்பு
கொஞ்சம் உப்பு.
சொட்டு
போட்டால் தான் இப்போ நல்லா இருக்கும்.
இங்க.
இந்த கிண்டுறதுல நான் முன்னுக்கு நிற்பியாள் கிண்டுறதுல. இனிமேல் இதையும் சேர்க்கணும் போட்டு. சசியா நான் சாப்பிட்டு நான் தர, நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மா போய் கேளுங்கோ, இதே மாதிரி செய்து தர சொல்லி என்ன அப்பாவுக்கும் செய்து வச்சுட்டு எனக்கும் செய்து அம்மாண்டு சொல்லி.
ம் ஆ ஆ ஆ புரியுது என்ன?
கௌரவத்துக்கும் பிடிக்குமா? இங்கே இந்த காஜு அந்த பிளம்ஸு இந்த இது பாதாம் ஏலக்காய் எல்லாம் போட்டு இன்னொரு வாசம் என்ன என்ன சசியா
அவங்க ஸ்டைலாக தான் சொல்லுவேன். ஏலக்காய் எனக்கு பேர் தெரியும், நினைச்சு வர எனக்கு.
ஆ
நல்லா கிடக்கு இது. இந்த ஸ்வீட் சூப்பராக தான் இருக்கும்.
இது என்ன நிறுவ வைக்கணுமோ?
இல்லை அதுக்கு அப்படியே சொல்லி சாப்பிட்றது
ஐ செஞ்சல.
நல்லா இருக்கும். நான் தர மாட்டேன். இன்னும் சோப்பு சசியாவுக்கு தம்பிக்கு எப்போ கொடுத்து விடுவோம் என்ன வடிவாக சேர்த்துட்டு
பாபா வதங்கினோன்னா
இதெல்லாம் அப்படி சேர்த்துட்டு கௌதத்துக்கு இந்த வினிசுக்கும் வில்சனுக்கும் சாப்பிட கொடுத்துட்டு எப்படி இருக்குண்டு சொல்லுவோம்.
ஓ சசியாக்கு
அதே மாதிரி உண்மையாக நான் செய்தது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்க, நக்கல் பண்ணாமல் நல்லா தான் கிடக்கும்.
சரி, எல்லாம் செஞ்சோன்னா பாப்பா.
இப்போ வந்துட்டு எல்லாமே செஞ்சு முடிஞ்சுது. நம்ம பாப்பா முடிஞ்சு வேணும்.
சாப்பிட்டு பார்க்கட்டும்.
உண்மையில நல்லா தான் இருக்கு.
கிட்ட வாங்க. வேறு லெவலில் பார்க்க எனக்கு வந்து இதுக்கு காணும். எனக்கு வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டாக போட்டு வச்சுக்கோம். வடிவாக இருக்கும் வந்து கரண்டி எல்லாம் வச்சு.
எனக்கு மட்டும் அதுக்கு வேணும்.
தம்பிக்கு வந்து சிரட்டைக்க போட்டு கொடுப்போம் நம்ம. நாங்கள் தம்பிக்கு ஒரு சிரட்டைக்க போட்டு கொடுப்போம். தம்பி குடும்பம் சசியாக்கு
இது சசியாக்கு கரண்டி எடுத்து வந்து விடையில
பாப்போம் அப்படி இருக்கு. கிட்ட போகணும். கரண்டி எல்லாம் எடுத்து இப்படி கொஞ்சம் அம்மா கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன்.
இல்லை, என்ன சாப்பிட்டு காட்ட வேண்டாம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நான் செய்தது எப்படி இருக்குன்னு சொல்லி முதல்ல நீங்கள் சொல்லுங்க.
ரசியா கொஞ்சம் கரண்டி. ம்.
என்னடா
ஆ
உண்மையில நல்லா கிடக்கா?
ஆ.
இங்கே
சசி எப்படி இருக்கு?
வேற லெவல்ல இருக்கு.
இப்படி செய்து தரவா அம்மம்மா?
என்ன சசியா
ஆ, இப்படி செய்து தரவா அம்மம்மா?
இப்படிலாம் வேற செஞ்சு தருவா.
என்னண்டு
இடியப்பம் செய்து தருவா.
நான் அதை கேட்கல, நான் கேட்டது இப்படி செய்து தரவாவோ?
உங்களுக்கு வந்து இந்த கச்சான் வந்து இதெல்லாம் போட்டானே உண்மை நல்லா இருக்கு.
நல்லா கிடக்கு. என்ன
அந்த எல்லாம் கடி வேலை வேறு
மினுசு எப்படி இருக்கு?
எனக்கு வேற லெவல்ல இருக்கும்.
மினுசுக்கு இல்லையோ?
உண்மை நல்லா இருக்குமா?
ஆ, இங்கடா போட்டு சாப்பிடு.
ம் கொஞ்சம் சாப்பிடுங்க.
எனக்கு வேண்டாம், நான் பிறகு சாப்பிடுவேன். இங்கடா இப்படி சாப்பிட்டு கொண்டு தான் சரியோ?
ஆ நல்லா கிடக்கு.
உண்மையிலேயே விதுசன் எது சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் சாப்பிடுவார். இல்லைன்னு சொல்லி சொன்னா அப்படி 2 ரூபா வச்சுட்டு அப்படியே வச்சுட்டேன்.
நான் செய்யக்க வந்துட்டு பார்த்தேன் நல்லா இருக்காண்டு.
பார்க்கல செய்து போட்டு இதில் இருந்தோன்னு சொல்லி நக்கல் அடிச்சவன் என்ன என்னன்னு சொல்லி நான் சொன்னேன் செய்து பார்க்குறேன், சாப்பிட்டு பார்த்து போட்டு சொல்லுன்னு சொல்லி சொன்னேன் நான். அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து நல்லா கிடக்குதானே.
அங்கேம்மா கொப்பி அடிச்சீங்க?
ஒரு இடம் கொப்பி அடிக்கல நான். அந்த தம்பி செய்து கொடுத்தேனேடா, இந்த செய்து வந்தேன். அண்ணாக்களே இல்லை. அப்போ அண்டையை செய்து கொடுத்தேன் நான். செய்து போட்டு இப்போ என்ன வீடியோவாக போட்டு விடுவோம்.
இதுவாங்க முடிஞ்சிடும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடுமே வந்து நாங்கள் வீட்டை வந்து செய்யாமல் ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிக்க ரொம்ப
ம், செய்யலாம் போல நல்லா இருக்கு.
நார்மலாக வந்து ஸ்வீட்டாக வந்து செஞ்சு கொடுத்தா உங்களுக்கு நல்லா இருக்கும். விலையும் வந்து குறைவாக இருக்கும் நினைக்கிறேன்.
குறைவுதான், கொஞ்சம் கொஞ்சம் காசுக்குள்ள 5 விளைஞ்சது.
கொஞ்சம் காசுக்கு வந்து செஞ்சு முடிக்கலாம்.
எவ்வளோன்னு சொன்னால் ஒரு 150 ரூபாக்குள்ள முடிஞ்சு.
சரி, இதோட வீடியோ
அப்படி
ஆனால் இதுக்கு இன்னும் நெய் விட்டு நெய்யிலே வறுத்தெடுத்து அப்படி செய்தால் நல்லா இருந்திருக்கும்.
முடிச்சுக்கொள்வோம்.
அந்த நெய் ரெண்டு பேருக்கும் பெருசாக இது இப்படி செய்கிற பிடிக்காதான்.
ஓ, என்ன விட்டு சொல்லுவோம்.
கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேறு சேனல்காரன் பெஸ்ட் டைம் பண்ணீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதிலே இருக்கிற பெல் பண்ண கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். எங்களோட வீடியோ போய் பார்ப்போம்.
இதை வந்து நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.